ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss eight Tamil வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ மொதல் ஐம்பது நாள் எப்படா முடிப்பீங்க இந்த ஷோவை அப்படின்ற மாதிரி இருந்தாலும் பாக்கி ஒரு இருபத்தஞ்சி நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகம் எடுக்குது இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ ரொம்ப டல்லாக இருக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அவன் அவன் வந்து கேம் ஆட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது அந்த கோட்டை முதல்லே வந்து அழிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது பேசியிருந்தோம். பட் இப்போ பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் மூணு தான் சான்ஸ், ரஞ்சித்துக்கு மூணு, அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு வாரத்துக்கு மூணு, அதுக்கு முன்னாடிலாம் அஞ்சு இருந்துச்சுல்ல. இப்போ வந்து அதை சின்னதாக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் அடுத்த வாரம் கேப்டனுக்கு ஒன்றாக்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், மேபி இருக்கலாம். ஏன் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி இருக்குது, அதில் ஒரு பொம்மை வந்து விஷால்னு போட்டு எழுதி மூணு இண்டு மார்க் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கத்தி எடுத்து போய் குத்தணும் ஒரு இது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. மூணு இது குத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேப்டன்சி அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ரஞ்சித்துடைய முட்டையை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடச்சி ஒரே முட்டையை உடச்சாங்க. அதே மாதிரி தீபக் அவர்களுடைய பூவை வந்து கட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ரிப்பன், அருணுக்கு வந்து ரிப்பனு இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அந்த வரிசையில் இவருக்கு வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், இங்கே பாருங்கள், இது வர்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு என்கிட்ட எல்லாம் வாங்க, நம்ம டிஸ்கஷன் போடுவோம் லிவிங் ஏரியாவில், அதுவும் பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த முடிவை எடுத்துக்கோங்க, அது வரைக்கும் நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா கூட போட்டார். ஸோ இந்த வாரம் எப்படி கேப்டனாக இருக்க போறாருன்னா என்டர்டெய்னாக தான் இருக்க போறாராம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போறார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அது வந்து போக போக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு டாஸ்க் வைக்கிறது எப்படி, என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேப்டனிங் வீக்காக இருக்கும், கேப்டன்ஸ் வீக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து இப்போ டேரக்ட் நாமினேஷன் லைவ்ல போயிட்டு இருக்கு. நான் அதுக்கடுத்து முடிச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து வீட்டில் நான் அப்டேட் பண்ணுறேன். சரியா? அடுத்து நீங்கள் ப்ரொமோ த்ரீ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து சௌந்தர்யாவுடைய முதுகில் குத்தி விட்டார்கள். யார்? நம்ம ஜாக்லினுடைய முதுகில் சௌந்தர்யா குத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் ரசிகர்கள், சௌந்தர்யா முதுகில் வந்து அவங்க குத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ச ஜாக்லின் ரசிகர்கள், இந்த மாதிரி மாறி மாறி ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருக்காங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் ஆடினாங்கன்னா விளங்காது, மாயா பூர்ணிமா மாதிரி விளங்காம தான் போகுங்கிறத. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா Jacqueline it's a kind of influential player. அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்லாம் பார்க்கக்கூடாது, அது கேம் தான் சௌந்தர்யா பண்ணுறாங்கிறது ஒரு பக்கம் அவங்க ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்கிட்டாலும் அவங்க நாமினேஷன் ஒத்துக்கிறாங்களே ஸோ நம்ம ஜாக்லின். ஆனால் சௌந்தர்யா சொன்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுப்படி இல்லை. ஏன்னா அவங்க வந்து இது யூஸ் பண்ணுறாங்க, ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அவங்க மைண்டுக்குள்ளே போய் அந்த ஃப்ரெண்டை வச்சு அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவோட குற்றச்சாட்டு இருக்குது. அது வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்டாக பழகிட்டு இதை குத்தக்கூடாது. அப்படி குத்துறது முதுகில் குத்துறது தான். ஸோ சௌந்தர்யா முதுகில் தான் குத்திருக்காங்க ஜாக்லினுக்குங்கிறது உண்மை. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? அப்படி இருக்கிறவன் நீ வந்து ஃப்ரெண்டாக பழகிடக்கூடாது. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாரு அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு இண்டிவிஜுவலாக பிளேயரை தாண்டி சௌந்தர்யாவோட கேம் வந்து மாறி இருக்கா, தரம் மாறி இருக்கா, ஜாக்லின் பிளேயர் வந்து த- தரம் மாறி இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவோட கேம் அதே தான் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் தான் டிசால்வ் ஆயிருக்கு. ஆனால் ஜாக்லினோட கேம் ஒட்டுமொத்தமாக காணாமல் போயிடுச்சு சௌந்தர்யாவோட சேர்ந்த உடனே. அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே வருவது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, விஜய் விஷால் கிட்ட இந்த விஷயத்தை வந்து சௌந்தர்யா எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது, விஜே விஷால் ஏற்கனவே ஜாக்லின் வந்து ஒரு வாய்க்கா தகராறு இருக்குது அப்படிங்கிறப்ப அதை ஈஸியாக எங்கே போட முடியுமோ அங்கே போட்டு அவனும் ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஜாக்லின் இந்த விளையாட்டு அப்படிங்கிறது நாமினேஷன் எல்லாம் வந்து புரிந்து கொண்டாலும் பட் ஒரு க்ளோஸ்டான ஒரு சோர்ஸ். இப்போ நீங்களும் நானும் பழகுறோம், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். உங்கள் மூஞ்சுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆ அதாவது நீ உன்னை நான் அப்படி நினைக்க மாட்டேன், நீ என் ஃப்ரெண்டுன்றேன், சரியா? உன் மூஞ்சிக்கு அதே முன்னாடி திருப்பி வந்து சொல்கிறேன், இவன்லாம் என் ஃப்ரெண்டாக இருக்க தகுதி இல்லை, இவன் ஒரு வெட்டி பைய, ஏன்னா இவன் வந்து என்னை யூஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி உங்கள் மூஞ்சிக்கு மேலே அடிச்சேன்னா அடுத்து நீங்கள் எப்படி என்கிட்ட பேசுவீங்க? ஸோ சௌந்தர்யா ரீசனிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது நல்லதாக கொடுத்துருக்கலாம். நாமினேட் பண்ணது தவறுன்னு சொல்லலை, நாமினேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள், சரியா? ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.